ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா முளைக்கீரை பொரியலுங்க. இதில் கூட்டு வைக்கலாம், கடையல் பண்ணலாம். நான் வைக்க போகிறது இன்றைக்கி பொரியல் பண்ண போகிறேன். இன்றைக்கி ரோட்டு வாசலில் சைக்கிளில் ஒரு அண்ணா கீரை கொண்டுட்டு வந்தாங்க. ஒரு கட்டு 20 ரூபான்னு சொல்லிட்டு. அது கீரை வாங்கி சமைச்சு ரொம்ப நாள் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வாங்கினேன். எனக்கு கீரை கடையில விட கீரை பொரியல் தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ வந்துட்டு இன்றைக்கி நம்ம கீரை பொரியல் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள்லாம் என்னென்னு பார்த்துடலாமா? ஆயிலு, கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, வெங்காயம் ஒரு பிடி நறுக்குனது, உப்பு, அவ்வளோதாங்க. முக்கியமாக கீரை, தேங்காய், இதெல்லாம் தேவையான பொருட்கள். ஒரு அடுப்பில் கடாயை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு, கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா காஞ்ச மிளகா போட்டு அது வதங்கினதுக்கு அப்புறமா வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கி விடணும். வெங்காயத்தை நல்லா வதக்கி விடும்போது கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கணும். சீக்கிரம் வெங்காயமும் வந்துடும், டேஸ்ட்டாகவும் இருக்கும் அந்த வெங்காயம் கடித்து சாப்பிடும்போது. அதுக்கப்புறமா வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறமா நம்ம கீரை வச்சுருக்கோம் இல்லையா, சுத்தம் பண்ணி அந்த கீரை எடுத்து கடாயில் போட்டு கொஞ்சம் வதக்கி விடணும். இப்போயே உப்பு போட்டோம்னா நம்மளுக்கு திட்டம் தெரியாது, கீரை நிறைய இருக்குன்னு நினச்சிட்டு நம்ம நிறைய உப்பு போட்டுருவோம். சரிங்களா? நான் இந்த மிஸ்டேக்லாம் பண்ணியிருக்கேன். அதனால நான் இப்போ கீரைக்கு உப்பு சேர்த்துக்கல, வெங்காயத்துக்கு சேர்த்துக்கிட்டதோட சரி. கீரை நல்லா கொஞ்சம் சுருங்கி வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டோம்னா உப்பு கரைக்காது, உப்பு திட்டமாக லெவலாக ஒரே அளவு இருக்கும். இந்த மாதிரி கீரை சுருங்கினதுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கிட்டு மறுபடியும் நல்லா கிளறி விட்டு ஒரு 5 நிமிஷம் வேக விடுவோம். கீரை வந்துட்டு மூடி வச்சு வேக வைக்கக்கூடாதுங்க. கீரை வேகிறதுக்கு லேட்டாகவே ஆனாலும் நம்ம மூடி இல்லாமல் தான் போட்டு வேக வைக்கணும். நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா துருவி வச்சு தேங்காய் எடுத்து அப்படியே அதில் தூவி விட்டு அதுவும் மறுபடியும் கிளறி விட்டு எடுத்தால் சுவையான கீரை பொரியல் தயார். யார் யாருக்கெல்லாம் முளைக்கீரை பொரியல் பிடிக்கும், யார் யாருக்கெல்லாம் முளைக்கீரை கடையல் பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கே எல்லோரும் வீடியோ பார்க்குறீங்க, லைக்கே போட மாட்டேங்கிறீங்க. நானும் கஷ்டப்பட்டு வீடியோ போடுறேன். ஒரு லைக்காவது பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னாலும் ஒரு லைக்கு போட்டு விட்டால் அந்த வீடியோ வந்துட்டு மற்றவங்களுக்கு ஷேர் ஆகும். ஸோ ப்ளீஸ் லைக் போடுங்க நண்பர்களே, நண்பிகளே. Thank you, thanks for வாட்சிங். நான் வந்துட்டு அன்றைக்கி வெண்டைக்காய் போட்டு காரக்குழம்பு வச்சுருந்தேன். அந்த காரக்குழம்புக்கு அந்த கீரை எடுத்து சாப்பிடும்போது சும்மா பயங்கர டேஸ்ட்டு, அமேசிங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. என்ஜாய்.